அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக இறைவேண்டல் நூறு தொடரில் இன்று தாழ்ச்சியோடு இறைவேண்டல் செய்யுங்கள். இறைவேண்டல் செய்வதற்கு, ஜெபிப்பதற்கு சில மனநிலைகள் தேவைப்படுகின்றன, சில ஆயத்தங்கள் தேவைப்படுகின்றன. அவற்றில் ஒன்று தாழ்ச்சி. தாழ்ச்சியோடு நாம் இறைவன் நோக்கி மன்றாட வேண்டும் என்று விவிலியத்தில் பல இடங்களில் நாம் வாசிக்கின்றோம். எடுத்துக்காட்டாக சீராக்கின் ஞான நூல் முப்பத்தி ஐந்து பதினேழு சீராக்கின் ஞான நூல் முப்பத்தி ஐந்து பதினேழு சொல்கிறது, தங்களை தாழ்த்துவோரின் வேண்டுதல் முகில்களை ஊடுருவி செல்லும். மிக அருமையான ஒரு இறைமொழி. தங்களை தாழ்த்துவோரின் இறை வேண்டுதல் முகில்களை ஊடுருவி செல்லும். ஆகவே இறைவனிடம் மன்றாடும் பொழுது நம்மையே தாழ்த்தி நாம் மன்றாட வேண்டும். அந்த தாழ்ச்சியான மனநிலைக்கு அடையாளமாகத்தான் நாம் தலைகுனிகின்றோம், முழந்தாள் படியிடுகின்றோம், தாழ் பணிந்து ஆண்டவரை நோக்கி மன்றாடுகின்றோம். விவிலியத்தில் இவ்வாறு தாழ்ச்சியோடு மன்றாடிய யூதாவின் அரசன் மனாசேயை பற்றி ரெண்டு குறிப்பேடு முப்பத்தி மூன்று பனிரெண்டு பதிமூன்றில் வாசிக்கின்றோம். பாபிலோனில் சிறைபிடிக்கப்பட்டு இருந்த யூதாவின் அரசன் மனாசே துன்புறுத்தப்பட்ட போது தன் கடவுளாம் ஆண்டவரை நோக்கி மன்றாடி தன் மூதாதையரின் கடவுள் முன் மிகுந்த வருத்தமுடன் தன்னையே தாழ்த்தினான். ஆண்டவர் அவன் மீண்டும் தம்மை கெஞ்சி மன்றாடியதால் அவனது வேண்டுதலை கேட்டார். அவன் எருசலேமுக்கு திரும்பி வருமாறு செய்தார். ஆகவே பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட இந்த அரசன் மனாசே மனம் வருந்தினான், மனம் மாறினான், கடவுள் முன்பாக தன்னையே தாழ்த்தினான், கெஞ்சி மன்றாடினான். ஆகவே ஆண்டவர் அவனுடைய மன்றாட்டுக்கு செவிசாய்த்து அவன் மீண்டும் எருசலேம் திரும்பி வரச் செய்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுள் முன்பாக நம்மையே நாம் தாழ்த்துவோமாக. நம் உடலை, நம் மனதை, நம் ஆன்மாவை இறைவன் முன்பாக தாழ்த்தி பணிவோடு, எளிமையோடு, தாழ்ச்சியோடு நாம் மன்றாடுகின்ற பொழுது அந்த மன்றாட்டு கடவுளுக்கு உகந்ததாக இருக்கும் என்று iraivarthai நமக்கு கற்பிக்கின்றது. பல புனிதர்களும் தாழ்ச்சி என்னும் புண்ணியத்தை அணிந்திருந்தார்கள், ஆடையாக உடுத்தியிருந்தார்கள். அன்னை மரியாவே தாழ்ச்சிக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறார். தாழ்ச்சியோடு மன்றாடுகிற அனைத்து மன்றாட்டுகளுக்கும் ஆண்டவர் கனிவோடு செவிசாய்க்கின்றார். எனவே நாம் இறைவேண்டல் செய்யும்போது தாழ்ச்சியோடு இறைவேண்டல் செய்வோமாக. கடவுளின் முன்பாக நம்மையே தாழ்த்தி கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.